உரிய அனுமதி பெற்று கோரமண்டல் ஆலையை திறக்க வேண்டும் என்று பசுமை தீர்ப்பாயம் தீர்ப்பு கொடுத்திருக்கிறது. உரிய அனுமதி பெற்று எண்ணூர் கோரமண்டல் உர ஆலையை திறக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. உரிய அனுமதி பெற்று எண்ணூர் கோரமண்டல் உர ஆலையை திறக்க வேண்டும் என்று பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அமோனிய வாயு கசிவு வழக்கில் உரிய அனுமதி பெற்று கோரமண்டல் ஆலையை திறக்க தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கடந்த டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி எண்ணூர் கோரமண்டல் ஆலையில் அமோனிய வாயு கசிவு ஏற்பட்ட நிலையில் தற்போது பசுமை தீர்ப்பாயம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார், முழு விவரம்.
சென்னை எண்ணூர் பகுதியில் கோரமண்டல் தொழிற்சாலையில கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இரவு வந்து அமோனியா வாயு கசிவு ஏற்பட்டது. இதனால அப்பகுதி மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள். அதாவது கண் எரிச்சல், இருமல், தொண்டை வலி என பல பிரச்சனைக்கு ஆளாகி பிறகு அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்கள். சுமார் முப்பதுக்கும் மேற்பட்டோர் அந்த பகுதி மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். இந்த இந்த பிரச்சனையை தான் தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் வந்து தானாக முன் வந்து ஒரு வழக்காக எடுத்துக்கொண்டு விசாரித்தது. அப்போ வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தரப்புல வந்து அமோனியா கசிவுக்கான அந்த காரணம் குறித்து ஆய்வு செய்ய வந்து நீரி, ஐஐடி, மாசு கட்டுப்பாட்டு வாரியம், சிபிசிஎல் கொண்ட குழு அமைக்கப்பட்டதாகவும் அந்த குழுவினுடைய அறிக்கையில கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக ஒரே குழாயில அமோனியா எடுத்து சென்றது கசிவு காரணம் என முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்ததாக அவர் தெரிவிக்கப்பட்டது. மேலும் வந்து வேற எந்த அமோனியா நிறுவனங்களும் எண்ணூரில் இல்லாத போது கோரமண்டல் நிறுவனம் விபத்துக்கான பொறுப்பை ஏற்க மறுப்பதாகவும் குற்றம் சாட்டியது இது மாசு கட்டுப்பாட்டு வாரியம். கோரமண்டல் நிறுவனம் உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்க தவறியது விபத்து காரணம் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த மேலும் கசிவை வந்து தடுக்க நிறுவனத்தின் உள்ளே மட்டும் தானியங்கி கருவிகள் நிறுவப்பட்டுள்ளது என்றும் மற்ற பகுதியில் அந்த தானியங்கி கருவிகள் பொருத்தப்படவில்லை என்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வந்து தெரிவித்திருந்தது. அமோனியா கசிவுக்கு காரணமான அந்த கோரமண்டல் போன்ற விதிகளை மதிக்காத நிறுவனங்களை தமிழகத்தில் இனியும் செயல்பட அனுமதிக்க முடியாது எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கு வந்து அந்த கோரமண்டல் நிறுவனம் தரப்புல பதில் பதில் வாதம் என்ன வைத்தார்கள் என்றால், கடந்த தொண்ணூத்தாறாம் ஆண்டு முதல் இயங்கி வரும் நிறுவனத்தில் இதுபோல விபத்துகள் ஏற்பட்டது இல்லை என்றும் பாதுகாப்பு நடவடிக்கைக்காக முப்பத்தைந்து தானியங்கி கருவிகள் நிறுவனத்தின் உள்ளே அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கினுடைய விசாரணை நடைபெற்ற போது இடைக்கால நிவாரணமாக சுமார் ஐந்து கோடி வரை வரை வந்து அவர்கள் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று ஏற்கனவே பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில்தான் இன்றைக்கு இந்த இறுதி தீர்ப்பு என்பது தேசிய பசுமை தீர்ப்பாயம் வழங்கியிருக்கிறது. அதுல வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மற்றும் நிபுணர் குழு உள்ளிட்ட அனைத்து துறைகளை சார்ந்த அந்த உரிய அனுமதி, உரிய ஆய்வு செய்த பின்பே அந்த நிறுவனத்தை திறக்க வேண்டும் என்று பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டிருக்கிறது. ஏற்கனவே அறிவித்தபடி அந்த உரிய இழப்பீடை வழங்க வேண்டும் என்றும் அந்த தீர்ப்பை பசுமை தீர்ப்பாயம் தற்போது வழங்கியிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.